Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
நீ என்ன பெரிய இதுவா? காவலரை கை நீட்டிய டிராபிக் இன்ஸ்பெக்டர். இரண்டாம் நிலை போலீஸ் கொடுத்த பரபரப்பு புகார். திருப்பத்தூர் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் நடந்தது என்ன? திருப்பத்தூர் மாவட்ட ஆயுதப்படையில் மூன்றாம் படைப்பிரிவில் இரண்டாம் நிலை காவலராக பணிபுரியும் வீரப்பன் என்பவர் திருப்பத்தூர் நகர காவல் நிலையத்தில் புகார் மனு ஒன்றை அளித்தார். அந்த புகார் மனுவில் காவலர் வீரப்பன் கூறியிருப்பதாவது: திருப்பத்தூர் நகர் பகுதியில் நடைபெற்ற விநாயகர் ஊர்வலத்தில் நான் ஜின்னா சாலையில் பாதுகாப்பு பணியில் பணியமர்த்தப்பட்டிருந்தேன். அப்போது ஆம்பூர் டிராபிக் இன்ஸ்பெக்டர் சுந்தரமூர்த்தி என்பவர் என்னையும் மற்றொரு காவலரான கலைவாணன் என்பவரையும் அழைத்தார். அவர் அருகே சென்றபோது ஒரு முதியவர் திடீரென இருசக்கர வாகனத்தில் வந்தார். அவரை தடுத்து நிறுத்தினோம். அவர் உடனடியாக வந்த வழியாகவே திரும்பி செல்ல வண்டியை திருப்பினார். இதனை அறிந்த டிராபிக் இன்ஸ்பெக்டர் சுந்தரமூர்த்தி கோபப்பட்டு எனது வலது பக்க முதுகில் ஓங்கி பலார் என்று அறைந்தார். எதற்கு, ஏன் என்னை அடித்தீர்கள், நான் என்ன தவறு செய்தேன் என்று கேட்டபோது அவர், நீ என்ன பெரிய இதுவா, ஸ்பெஷல் ரிப்போர்ட் கொடுத்து விடுவேன் என தகாத வார்த்தையை சொல்லி திட்டினார். இந்த சம்பவம் அனைத்தும் பொதுவெளியில் பொதுமக்கள் மத்தியில் நடந்ததால் நான் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளானேன். எனவே டிராபிக் இன்ஸ்பெக்டர் சுந்தரமூர்த்தி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திருப்பத்தூர் காவல் நிலையத்தில் அளித்த புகார் மனுவில் ஆயுதப்படை காவலர் வீரப்பன் தெரிவித்திருந்தார். புகாரின் பேரில் திருப்பத்தூர் நகர காவல் நிலைய போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாம் நிலை காவலர் ஒருவர் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் மீது பரபரப்பு புகார் அளித்துள்ளதால் இது குறித்து விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. திருப்பத்தூரில் விநாயகர் ஊர்வலத்தின் போது காவலரை டிராபிக் இன்ஸ்பெக்டர் தாக்கியதாக கூறப்படும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.